மகர மலரிடை புரள உரக கண பணம ஒலி மதியும் இரவியும் அலையவே மலர் எழிலி குடருழல இமையவர்கள் துயர் அகல மகிழ்வு பெரும் மறு சிறையவான். சிகரவரை மனை மருகு தொரு நுழைய மகளிர் செழு செந்நெல்களோடு தரளமிடவே செகசிர பகீரதி முதல் நதிகள் கதி பெற உததி இடர் அடைய நுகரும் வடிவேல். தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் உருவல் எயிரும் தழை செவியும் முதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும் உகரமல எயினர் குலம் அடமையிலும் என்ன இருவர் குய முடமர் புரியும் முருகன் குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிசிசரர் அணிகள் குலைய வீடு கொடிய வேலே. வெங்காள கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடர் ஆழியும் விபுதப்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாயனக் கருதியே சங்கிராம நீசையித்தருளென தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரன் உடல் ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரையம்பகி அளித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிருத்தர்கள் குலாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே.
வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளொரு பசாச கணமும் வெண்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெண்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபன வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடு நெடும் தானவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல். தாதார் மலர் சுனை பழனி மலை சோலை மலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழி ஆவினன் குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழிற்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கேயும் உடன் சுழலவே அலைக்கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல நிறைந்த ரவிசத
வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, தண்டாயுதபாணி பழனி முருகனுக்கு, குமரனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கோடி மதியுதிரம் வானப்பிறங்கி அணியும் மணி ஒலியினிற் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையினிற் சுழலும் வேல். தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் எங்கனுடனும் பகடு தன்புறம் வரும் சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலன மென்சரண கஞ்சமுதவும் கருணை வேள். கந்தன் முருகன் குமரன் வன் குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே.
ஆலமாய உணரு கமரரு கமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கிந்து விற்றென்ற மைந்தன் அன்பருக்கு முற்றார் மூலமாம் வினையறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்திந்திரர்க்கும் எட்டா முடிவிலானந்த நல்கும் பதம் அளித்திருந்த மூதண்டமும் புகழும் வேல்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.